அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Heena kitchen. நீங்கள் எல்லோரும் நலமாக இருப்போம் நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நலமாக இருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு புலகோடு ஒரு ரெசிபி, அடுத்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஒன்றும் ஷேர் பண்ணிக்கிறேன். வேலை போகிற பெண்கள், வீட்டில் சின்னவங்க கஷ்டப்படுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். முக்கியமான ஒரு வீடியோவும் இதில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். அண்ட் என்ன வந்து மண்டே நினைக்கிறேன், திங்கட்கிழமை தான் நான் இந்த வீடியோ எடுத்தது. அன்றைய நாள் வந்து நான் வந்து ஒரு இடம் போயிருந்துச்சு, முக்கியமான ஒரு இடம் தான். அந்த இடம் என்னன்னு கண்டு காட்டுறேன். எப்படி நாங்கள் கறிக்கு தேங்காய் திருவி எடுக்கணும், தேங்காய் பால் எடுக்கணும், தேங்காய் பால் கறி ஆக்குறதுக்கு இந்த டைமுக்கு உங்களுக்கு இந்த தேங்காய் பாலை வந்து உங்களுக்கு ஃப்ரீசரில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். உங்களுக்கு வெளியில் வைத்து வர டைம் இல்லாட்டி டக்குண்டு காலையில் எழும்பி ச சமைக்கிற டைமுக்கு உங்களுக்கு இந்த தேங்காய் பால் திருவி தேங்காய் திருகிண்டு தேங்காய் பால் எடுத்துன்னு இருக்க டைமே இல்லை. அப்போ நீங்கள் இதில் ஒரு கியூப் எடுத்து போட்டாலே போதும். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நான் வந்து முதல் நாள் வந்து தேங்காய் திருவி எடுத்துட்டேன். கறிக்காக தேங்காய் திருவினேன். உங்களுக்கு கறிக்கு தேங்காய் திருவின தேங்காய் பால் மீதம் இருந்தாலும் இது மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து திருவின தேங்காயில் அரைவாசி தேங்காய் கறிக்கு எடுத்துட்டு அரைவாசி நான் அப்படியே ஃப்ரீசரில் வச்சு அமைக்க புழிஞ்சி வச்சுனேன் தேங்காய் பாலை. தேங்காய் பாலை புழிஞ்ச டைமுக்கு உங்களுக்கு இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். தேங்காய் பாலாக வச்சா நீங்கள் நார்மலாக வச்சா கொஞ்சம் பழுதடைய பார்க்கும். நீங்கள் இப்படி ஐஸ் கியூப் வைக்கிற ட்ரேயில் இந்த தேங்காய் பால் என்ன இப்படி ஊற்றி எடுத்துக்கோங்க. நான் இப்படி வச்ச தேங்காய் பால் வந்து எனக்கு எந்த டைம் இது யூஸ் பண்ணுறது நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இப்படித்தான் உங்களுக்கும் இந்த அவசர டைமுக்கு உங்களுக்கு இதை செஞ்சு வச்சுன்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து இதை ஃப்ரீசரில் அப்படியே வச்சுட்டேன். ஒரு எட்டு ஹவர் மாதிரி நல்லா அது வந்து ஐஸ் க்யூப்பை வந்து நல்லா கட்டியாகி வந்துட்டுது. இதை வந்து நான் இதிலேருந்து எடுத்துடணும் வெளியில் அப்படி க்யூப் வடிவத்தில் எடுத்த போகிறோம். இதை வந்து இன்னொரு பாக்ஸில் மாற்றி தான் திரும்பவும் அதே மாதிரி ஃப்ரீசரில் வச்சிடணும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன இப்படி தான் கியூப் வடிவத்தில் இருந்துச்சு. இப்போ இதை வந்து நான் இன்னொரு பக்கெட்டில் மாதிரி போட்டு மூடி வச்சுட்டேன். இதுக்கு வந்து நான் வந்து எந்த வித பக்கெட்டும் சல்லி காசு கொடுத்து வாங்கல. வீட்டில் இருந்து இந்த தயிர் பக்கெட் நாங்கள் இருக்குது, அதனால தான் இதை இப்படியே போட்டு அடைச்சி என்ன அப்படியே வச்சுட்டா உங்களுக்கும் இன்னொரு டைமுக்கு யூஸ்ஃபுல்லாகும். நான் ஒரு இடம் போக இருந்தேன்னு சொன்னது இந்த இடம் தான். நாங்கள் வந்து டென்டலுக்கு போனோம். எப்படி மண்டே அண்டு தான் இது டென்டலுக்கு போன வீடியோ தான் உங்களோட இதையும் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ டென்டலுக்கு போய் அங்கே முதல் வந்து டைமுக்கு போய்க்கிறோம். ஏண்டா ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனது. இப்போ நான் வந்து இந்த பல்லு வலிக்காக வேண்டி தான் போனோம். பல்லு வலி வந்தால் எந்த வலியும் தாங்கல, அந்த பல்லு வலியை தாங்கலைன்னு சொல்லுவோம். அது போல் தான் நானும் போயிட்டு நம்பர் எடுத்தேன். நான் நம்பர் எடுத்ததுக்கு அந்த நாள் வந்து எனக்கு அந்த வேலை நடக்கலை. ஏண்டா மருந்து தான் எடுத்துன்னு வந்தேன், பல்லு வலி மருந்து. அதை தந்து அனுப்பிட்டேன். இப்படி மூணு முறை மாதிரி நான் போயிட்டு போயிட்டு வந்தேன் இந்த இடத்துக்கு. லாஸ்ட்டாக வந்து எனக்கு நல்லதே நடந்துச்சு. ஏன்னா நான் வந்து பல்லு வலி தாங்கலை, பல்லை வந்து பிடுங்க தான் போனேன். ஆனால் லாஸ்ட்டாக வந்து பல்லு வலி பிடுங்கல, மருந்து தந்ததால் இப்போ எனக்கு அது வந்து நல்லா குணம் அடைஞ்சிட்டுது.
நாங்கள் எதையும் பொறுமையோடு தான் இருக்கணும். வேண்டாம், நாங்கள் இப்போ நாங்கள் போயிட்டு வந்து இப்போ நாங்கள் பல்லை நாங்கள் பிடுங்க போனதால் நான் பல்லை பிடுங்கணும்னு நினச்சோம் இல்லை. இப்போ வந்து அந்த நர்ஸ் வந்து வந்து சிஸ்டர் வந்து அவள் வந்து கொஞ்சம் அட்வைஸ் சொல்லி நின்றா, இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் பல்லு பிடுங்கினா இப்படித்தான் இருக்கணும், அதெல்லாம் கொஞ்சம் எல்லாருக்கும் அதை சொல்லி நின்றா. இப்போ நாங்களும் அவடத்திட்ட இருந்துட்டு அவனை மகள்கிட்ட பல்லை கொஞ்சம் டென்ட்டில் காட்டிட்டு அது வந்து எனக்கு நல்லா நடந்துச்சுது. ஏன்னா அது போனதால் அதையும் நான் காட்டினேன் பல்லையும் அவட. அப்பாவோட பல்லை பார்த்துட்டு இப்போ சின்னவங்களோட பல் அது பால் பல்லத்தில் அது ஒரு காலத்தில் அப்படி விழுந்து நல்லா பல் வரும். என்னோட பல்லில் எந்த வித பிரச்சனையும் இல்லை. போனதுக்காக வேண்டி அதை சரி காட்டிட்டு வந்துட்டேன். வர டைமுக்கு கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வந்தேன். பெருசாக ஒரு காய்கறியும் வாங்கலை. வாங்கின காய்கறி வந்து கொஞ்சம் மிளகாய் வாங்கினேன் கூடுதலாக. ஏன்னா மிளகாய் தக்காளி இந்த கூடுதலாக கறிகளுக்கு தேவைப்படும். அதோட இந்த கங்கும் கீரை கட்டணும் வாங்கின்னு வந்தேன். ஏன்னா இப்போ கோடை காலத்தால் இந்த கீரை வந்து நல்ல குளுமையாக இருக்கும். கறி சாப்பாட்டோடு சேர்த்து சமைச்சு பாருங்க, நல்லா இருக்கும். ரெண்டே போயிட்டு வந்து சேர வீட்டுக்கு பன்னெண்டு அரை ஒரு மணிக்கிட்ட வாங்கிட்டுது. இப்போ டக்குன்னு செய்யக்கூடிய கறி வந்து இந்த பருப்பு கறி தான். ஏன்னா இந்த ஃபிஷ் வந்து நான் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். ரைஸை வந்து அரிசியை வந்து கழுவி வந்து டக்குன்னு ரைஸ் குக்கரில் போட்டுட்டு இந்த பருப்பை வந்து கழுவி எடுத்து டக்குன்னு ஆக்கி எடுத்துட்டு இந்த பருப்பு கழுவுற டைம் இந்த எப்படி மூணு முறைலாம் இந்த தண்ணி கலர் போகிறது நல்லா கழுவி எடுத்துங்க. அப்போ அந்த பருப்பு கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், எந்த வாசமும் இருக்காது இந்த பருப்பு கறி. இப்படி கழுவின போகிற இப்படி தண்ணி ஊற்றின போகிற இன்னும் இந்த கலரில் இருக்கணும். அந்த பருப்பெல்லாம் நல்லா தெளிவாக தெரியக்கூடிய மாதிரி. இதுக்கான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் கட் பண்ணி அதோடு சேர்த்துட்டேன். கருவேப்பிலை, ரம்ப மிளகாய், மல்லித்தூள், மஞ்சள், மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு இந்த கறியை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். நாங்கள் எங்கே போயிட்டும் வந்து அவசரமாக சமைக்கக்கூடிய கறி தான் இந்த பருப்பு கறின்றது. இப்போ இதுக்காக எனக்கு அன்றைக்கி யூஸ்ஃபுல்லாக இருக்கு இருந்தது அந்த நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த கொக்கனட், அந்த ஃப்ரீசரில் வச்சுருந்த கொக்கனட் மில்க் தான். இந்த பருப்பு கறியோட உப்பு சேர்த்து சமைச்சா வந்து இந்த கறி வேறு இல்லைண்டா, ஆனால் அதெல்லாம் போய் ஆனால் வெந்துருந்துச்சு. இப்போ இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்ட்டு கொஞ்சம் பசலைக்கீரை எடுத்துனேன். பசலைக்கீரையை வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இது கூடுதலான சேர்க்க தேவையில்லை. பருப்பு கறி ஒரு மாதிரி இது மாதிரி சமைச்சிப்பாங்க, நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ பருப்பு கறி நல்லா புழுங்கி வந்து வந்துட்டுது. இப்போ இதுக்கு கடைஞ்சி நாங்கள் தேங்காய் பால் ஊற்றணும். தேங்காய் பால் பதிலாக தான் நான் வச்சிருந்த ஃப்ரிட்ஜில் இந்த கோகோனட் மில்க் அந்த க்யூபை தான் இதோட சேர்த்துக்க போகிறேன். நல்லா பருப்பு நல்லா கடைஞ்சிட்டுக்கோங்க. அந்த ஹப்பையால் அப்படி தான் கடைஞ்சி எடுத்த அப்புறம் நல்லா சேர்த்து என்ன அப்படி மஸ்து எடுத்துக்கோணும். பருப்பு நல்லா வெந்திருந்தால் என்ன அப்படி டக்குன்னு அவ்வளோ கடைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ இதோட வந்து நான் அந்த ஐஸ் க்யூபை சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த ஐஸ் க்யூபை சேர்த்த ஒரு ரெண்டு மூணு துண்டு மாதிரி சேர்த்துட்டேன். சேர்த்தப்பறம் நல்லா கலந்துட்டுக்கணும். அந்த சூட்டுலேயே வந்து அது நல்லா கரைஞ்சி வந்துடும்.
இப்போ அது நல்லா பருப்பு கொதிக்கிற டைமுக்கு அது கரைஞ்சிரும். இப்போ காட்டுறேன் உங்களுக்கு எப்படின்ட்டு. நாங்கள் எங்கே சரி வெளியில் போயிட்டு வந்து இப்படி ஒரு கறிகள் சமைக்கிறோன்ட்டு நாங்கள் இருந்து அமர்ந்து தேங்காய் திருவி பால் எடுத்து அப்படியெல்லாம் கஷ்டப்படணும். இப்போ நீங்கள் இப்படி ஃப்ரீசரில் வச்சு உங்களுக்கு டக்குன்னு ரெண்டு மூணு கியூப்பை போட்டு உங்களுக்கு கறி ரெடி. இப்போ பருப்பு கறியில் நான் போட்டு இப்படி நான் கலந்து விட்டேன். இப்போ இதுக்கு வந்து நான் இப்போ தாளிப்பு சேர்த்துக்க போகிறேன். இங்கே பாருங்க, கறியை நல்லா தேங்காய் பால் சேர்த்த போகிறதெல்லாம் இருக்குது. இப்போ ஒரு ஃபேனில் வந்து ஒரு சட்டியில் வந்து ஒரு டீஸ்பூன் மாதிரி கரண் தேங்காய் ஊற்றிக்கோங்க. ஊற்றின பிறகு கொஞ்சம் கடுகு, காஞ்ச மிளகாய், அதோட பூண்டும் ரெண்டும் நல்லா தட்டி போட்டு அதோட வந்து கீரை சேர்த்துக்க போகிறேன். இப்போ தான் கீரை ஒரு கொஞ்சம் கைப்பிடியை விட குறைவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அதை இந்த இப்படி வதங்க விடணும். இந்த பூண்டு மிளகாய் எல்லாம் நல்லா பொரிஞ்ச போகிறது தான் இந்த கீரையை சேர்த்துக்கணும். இப்போ இதை வந்து நான் இந்த பருப்போடு சேர்த்துக்க போகிறேன். பருப்போடு சேர்த்த போது இதை அப்படியே மூடிடணும். நாங்கள் கறிகள் எடுக்கிற டைமுக்கு தான் அதை அப்படியே நல்லா கலந்து விட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு கறியை உங்களுக்கு ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பண்டைய நாள் வந்து வெளியில் போயிட்டு வந்ததால் கொஞ்சம் லேசியாக இருந்துச்சு. அப்போ வந்து நான் அந்த விசில்கள் கழுவுறதெல்லாம் அப்படியே வச்சுட்டேன். அசரு பிறகு தான் இதெல்லாம் கழுவி எடுத்துன்னு, அசர் தொழுகை பிறகு இப்போ இதெல்லாம் கழுவி எடுத்துன பிறகு தான் அடுத்தடுத்து எல்லா வேலையும் செஞ்சுனேன். கொண்டு வந்த திங்ஸுகள்னால் கா காய்கறி கொஞ்சம் தான் எடுத்துன்னு வந்து அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் ஃப்ரிட்ஜில். இப்போ அதெல்லாம் எப்படி எடுத்து வச்சேன்ட்டு காட்டுறேன்.
துட்டு கட்டணும். வணங்கி நடக்கும்.
இந்த விசில் கழுவுற வேலை லேசி, அதை எடுத்து அடுக்கி வைக்கிறது அந்தந்த இடத்துல வச்ச வேலை தான் கொஞ்சம் கஷ்டம். இதெல்லாம் கழுவி எல்லாம் தண்ணி வடிய வச்சுட்டு இந்த சிங்கையும் கொஞ்சம் அந்த ஸ்க்ரப்பால் நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டேன். விட்ட பிறகு இந்த கொண்டு வந்த காய்கறியில் வந்து எல்லாம் எப்படி க்ளீன் பண்ணி வச்சுட்டு காட்டுறேன். நாங்கள் இந்த டைமில் காய்கறி வாங்குறோம். இந்த முறையில் நீங்கள் வச்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு நாளும் ஒன்றுமா அது ஒரு நாளுண்டா ஒரு கொஞ்சம் நாளைக்கு இருக்கும் அப்படியே. இப்போ இது வந்து மிளகாய் எடுத்துன்னு வந்து, ஏன்னா இப்போ கொஞ்சம் காய்கறி மலிவாக கிடக்குது, விலையும் குறைவாக. அப்போ நான் இந்த மிளகாயை வந்து இந்த காம்பு பகுதியெல்லாம் அப்படி கழட்டிட்டு ஒரு பாக்ஸில் ஒரு பேப்பர் போட்டு அதுக்கு மேலே அப்படி மூடி வச்சு பாருங்கள், உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்போ வாங்கின போல் இருக்கும் இந்த மிளகாய். நீங்கள் இது போட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு பாக்ஸ் எடுத்தால் ரெண்டு மூணு மிளகாய் எடுத்தால் போதும். இப்போ இந்த தக்காளி எல்லாம் பழுத்ததை வாங்காமல் வச்சு அடுத்தது அப்படி வாங்கிக்கோங்க. அப்போ அதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை காம்புலேருந்து அதை அப்படியே அப்படி எடுத்துடணும். எடுத்த பிறகு இந்த தக்காளின்னு அப்படி தான் வச்சணும், அப்படி கவிழ்த்து வச்சணும். அப்போ உங்களுக்கு அது பழுதாகாமல் இருக்கும். இப்படி வச்சு பாருங்கள், ஒரு டூ வீக் இல்லாட்டி ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு இப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் ஃப்ரிட்ஜில். அதுக்கு ஒரு பாக்ஸில் ஒரு பேப்பர் போட்டு ஒரு டிஷ்யூ சரி ஒரு கலண்டர் தாள் அண்ணா அப்படி எடுத்துட்டாலும் நல்லா நான் கலண்டர் தாள் தான் ரெண்டாக மடித்து போட்டுனேன். போட்டு இதை வந்து இந்த அப்படி தக்காளியை இந்த அப்படி அடுக்கி வச்சுட்டேன். கீழே வந்து அரை தக்காளி பழத்தையும் வச்சுன்னு மேலே பழத்தை வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான், இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.